வணக்கம், எப்படி இருக்கீங்க? இப்போ பேச போகிற விஷயம் என்னென்னா, என்னை பற்றி. ஏன்னா இதெல்லாம் கேட்குறதுக்கு யாரும் இல்லை, அதனால நானே சொல்லி யூடியூப்பில் போட்டுக்கிட்டு இருக்கேன். என்னென்னா, ரொம்ப யோசனைக்கு அப்புறம் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். என்னென்னா, அடுத்த ஜென்மம்னு இருந்தால் பசுமாடாக தான் பிறக்கணுன்னு இருக்கேன். ஏன் தெரியுமா? நம்ம ஆடாக பிறந்தோம்னு வச்சுக்கோங்க, எங்கள் ஊரில் சொல்லுவாங்க, ஆடு பெருசாகிட்டே இருக்குது, எப்போ வெட்டி விருந்து வைக்க போகிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் நம்ம மாடாக இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நமக்கு ஒரு மரியாதை. சரியா? பொங்கல் அன்னைக்கு நல்லா குளிக்க வச்சு புட்டு வச்சு பொங்கலோ பொங்கல் சொல்லி பொங்கல்லாம் ஊட்டி விடுவாங்க. நாங்கள்லாம் வந்து இந்த கும்பான்னு ஒன்று இருக்குது, அது வெண்கல கும்பா, அதில் டைன் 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 தட்டிகிட்டே பொங்கல் ஊட்டுவாங்க. அப்படியே பெருமையாக இருக்கும். அந்த மாடுகளோட கண்ணெல்லாம் பார்க்கணும், அப்படியே பளிச்சுன்னு இருக்கும், அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அப்படி ஃபுல்லாக அதோட வாழ்க்கை சந்தோஷம்னு சொல்ல முடியாது. சரியா? எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டாயிரத்தி நாலு கடந்த இருபது வருஷமாக எங்கள் ஊர் மாடுகள்லாம், எங்கள் ஊர் எங்கள் ஊர் மாடுகள் எல்லாத்துக்குமே செயற்கை கருவூட்டல் தான் பண்ணுறாங்க. அதாவது இயற்கை கருவூட்டல் கிடையாது. சில நாடுகளில், சில தமிழ்நாட்டில் கூட சில ஊர்களில் கூட்டம் கூட்டமாக மாடு வளர்ப்பாங்க. ஒரு முப்பது நாற்பது மாடு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதில் ஒரு காளை மாடு இருக்கும். அப்போ வந்து இயற்கை கருவூட்டல் பண்ண முடியும். சரியா? இப்போ வந்து எங்கள் வீட்டில் இருக்க மாடுகள்லாம் ஒரு இருபது வருஷமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது அது வந்து கொஞ்சம் ரோபோட் மாதிரி தான் பறக்குது, வளருது. செயற்கை கருவூட்டலில் கன்றுக்குட்டி பறக்குதா, பால் கறக்குது. பால் கறந்துக்கிட்டு இருக்கிறப்பவே அது சினை இது பண்ணிடுவாங்க, கருவூட்டல் பண்ணிடுவாங்க. அப்புறம் கொஞ்ச நாளில் வந்து பால் குறைய ஆரம்பிக்கும். கொஞ்சம் ஒரு ஒரு மூணு நாலு மாதம் வந்து ரெஸ்ட்டு. அப்போ இது சினையாக இருக்கும். சினைன்னா ப்ரெக்னென்ட்டு, ஓகே. அப்புறம் மறுபடியும் கன்றுக்குட்டி போடும். அப்புறம் அது வளர்க்கும். அப்புறம் மறுபடியும் கண் அப்படியே இது ருட்டீனாக அதோட வாழ்க்கை நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த மாட்டுக்கு வந்து சொந்த வாழ்க்கையில் அவ்வளோ பெரிய சந்தோஷம் இல்லாட்டியும் ஒரு அம்மாவாக அது சந்தோஷப்படுது. சரிதானா? நம்மளுக்கு ரொம்ப பெரிய பிரயோஜனம். நம்ம ஒரு நாளைக்கு நாலஞ்சு டீ காஃபி குடிக்கிறோம். அதனால் நமக்கு வந்து அது நல்லது பண்ணிக்கிட்டே தான் இருக்குது. உண்மையிலேயே அது வந்து மற்ற எந்த விலங்கையும் விட பசுமாடு வந்து மரியாதை கொடுக்க வேண்டிய ஒரு விலங்கு தான். ஏன்னா வந்து அந்த காலத்து அது ஒரு காட்டில் இருந்துச்சுன்னா கூட அது இயற்கையாக அதோட வாழ்க்கையை வாழ்ந்துருக்கும். நம்ம சில நாடுகளில் பார்த்திங்கன்னா இயற்கையாகவே தான் நடத்துகிறாங்க. சில இதில் வந்து செயற்கை கருவூட்டல் தான். ஆனால் மெயின் பர்பஸ் வந்து நம்ம ஊரில் சொல்லுவாங்கள்ல, வாழை மரம் வந்து அதோடைய தண்டு, இலை, பூ, காய் எல்லாமே பயன்படுதுன்ற மாதிரி தான் மாடும் பசு மாடும் சின்ன கன்றுக்குட்டியிலேருந்து பார்த்திங்கன்னா, நான் எங் எங்களுக்கு வந்து எனக்கு வந்து கன்றுக்குட்டி தான் ஒரு செல்லப்பிராணி மாதிரி. அப்படி இருந்து பால் கொடுத்து அப்புறம் கடைசியில் அது உணவாக போகிற வரைக்கும் அது பயன்படுது. இல்லை, மாட்டு சாணம் ரொம்ப முக்கியம். மாட்டு சாணம் அது இல்லை, எவ்வளோ வெஜிடேரியன் ஃபுட்டு சாப்பிட்றவங்களும் கூட அந்த மாட்டு சாணத்தை போட்டால் தான் நல்ல பயிரெல்லாம் வளரும். அந்தளவுக்கு மாடு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நான் எங்கள் வீட்டில் ரெண்டு காளை மாடு இருந்தது. ரொம்ப உயரமாக இருக்கும். நான் ரொம்ப சின்ன பிள்ளை இருந்தப்போ உயரமாக இருக்கும். அது சும்மா உழவு செய்வாங்க. ரெண்டு மாடு இருந்தது, அவ்வளோ உயரமாக இருக்கும், பார்த்தாலே பயமாக இருக்கும் அந்த மாதிரி. ஆனால் வந்து பசு மாடோட தேவை வந்து இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் இருக்குது. நமக்கு ஒரு நமக்கு ஒரு மரியாதை, நம்ம வந்து நல்ல காரியம் மட்டுமே பண்ணுறோம், அவ்வளோதான். அப்படியே பால் கறக்க பால் கறக்க பால் கறந்து ஒரு அம்மாவாகவே அதிக நாள் இருக்கிறோம் பார்த்தீங்களா. அந்த மாடு மாட்டை பற்றி சொல்கிறேன். இப்போது அது என்ன சண்டையாக போட போகுது பக்கத்து வீட்டுக்காரங்களோட? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பால் கறக்குது, புல் சாப்பிடுது, அப்படியே தூங்கிட்டு இருக்கு. ஏன்னா எனக்கு வந்து எங்கள் மாட்டோட ஞாபகம் இன்றைக்கி அதிகமாயிட்டதுனால அடுத்த ஜென்மத்தில் நான் பசுமாடாக பிறக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா வேறு எதுவுமே அவனுக்கு எனக்கு வந்து திருப்தியாக இல்லை. ஒரு நாயாக பிறக்கணும்னு வச்சுக்கோங்க, அந்த நாயை வந்து இனப்பெருக்கம் செய்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க, ஒரு பொண்ணோ பையனோ. ஆனால் சில நாடுகளில் சில ஊர்களில் பார்த்திங்கன்னா, நம்ம ஊர்லேயும் தான் அது இனப்பெருக்கம் செய்ய முடியாதபடி தடை பண்ணிடுவாங்க, ஒரு பெண்ணாக இருந்தால் கூட. அப்போ அது வந்து அது எனக்கு அதுதான் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இந்த நாய் வாங்குறதுல ஒரு பிரச்சனை என்னென்னா, அதை நம்ம கொஞ்சம், ஆனால் அதுக்கு அது ஒரு உயிர் உள்ள டாய் மாதிரி தான், பொம்மை மாதிரி தான் இருக்குது இல்லையா? அது அது அதுக்கு வேறு நாய் கூட பழகுனா கூட அதுக்கு குழந்த பிறக்காது. ஆனாலும் நம்ம வந்து செல்லம் தங்கம்னு கொஞ்சம். அதுக்கு தான் நான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நாய் வாங்கக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனாலும் திருப்பி திருப்பி நாய் வாங்குற எண்ணம் வந்துக்கிட்டே இருக்குது. நான் ஏதோ தூக்கத்துலேயே பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. இது வந்து ரொம்ப நாளாக இருக்கிற பழக்கம். கதவு ஜன்னல்லாம் சாத்திட்டா நான் சத்தம் வரக்கூடாதுன்னு. இங்கே வந்து கோல்டாக இருக்குது, அங்கே வந்து வெயிலாக இருக்கா? இந்த கோல்டாக இருக்கனால தூக்கம் வருது, வேறு ஒன்றும் இல்லை. எனக்கு அங்கே வெயில் அடிக்குதா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஃபேஸ்புக்கில் தயிர் பதனி நுங்கு படமாக போடுறீங்க, ஏன் இப்படி? அப்படியே சாப்பிடணும்னு எனக்கு தோணுது. நாங்கள் தோட்டத்தில் வேலை செய்கிறப்போ சைக்கிளில் பதனி கொண்டுகிட்டு வருவாங்க. அந்த வெயில் நேரத்தில் அந்த பதனி அப்படி இருக்கும். அதான் யாருக்குமே தெரியாது இந்த தேவாமிர்தம்னா எப்படி இருக்கும்னு யாருக்குமே தெரியாது. அது வந்து ஒரு நம்ம நம்ம அந்தந்த சமயத்தில் யோசிக்கிறோம். ஒரு சில நேரத்தில் பதனி தேவாமிர்தமாக இருக்கும். சரி, ரொம்ப நாள் க ரொம்ப நேரம் கழித்து சாப்பிட்றப்போ தண்ணி சோறு கஞ்சி சோறே அமிர்தம் மாதிரி இருக்கும்.
அது மாதிரி நம்மளோட மனசு தான். ஆனால் யூடியூப் ஃபுல்லாக, ஃபேஸ்புக் ஃபுல்லாக நீங்கள் அப்படி சாப்பாடாக போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதுவும் இந்த தயிர் சோறு அது காம்பினேஷன்லாம் போடுறீங்க பாருங்கள். எனக்கு இதை பார்த்தாலே தலைவலிக்குது. ஏன்னா தயிர் சோறு சாப்பிட்டா எனக்கு தலைவலிக்குது. ஏன்னா இங்கே ரொம்ப கோல்டாக இருக்குது. என்ன சொல்கிறது, குளு குளுன்னு இருக்குது. எனக்கு இந்த மாதிரி கிளைமேட்டை பற்றி பேசுகிறப்போலாம் அழகன் படத்தில் வர்ற அந்த பாட்டு தான் ஞாபகத்துக்கு வருது. சங்கீத சுரங்கள் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, அங்கே வெயில் அடிக்குது, இங்கே குளிராக இருக்குது. அந்த மாதிரி ஒரு டக்குன்னு ஞாபகத்துக்கு வருது. அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா எல்லாரும் வந்து செயற்கை கருவூட்டலுக்கு போகிறப்போ நாம் மட்டும் பிடிவாதமாக இல்லை நான் இயற்கையாக தான் போயிட்டு இது பண்ணுவேன், கருவூட்டல் பண்ணுவேன்னு சொல்ல முடியாது. எல்லோரும் எப்படி இருக்காங்களோ அப்படி தான் மாறிடுவாங்க. இந்த மாதிரி இப்போ நம்ம மாடுகளுக்கு செய்த செயற்கை கருவூட்டல் மாதிரி தான் இப்போ மனுஷங்களுக்கும் வந்துடுச்சு பாருங்கள். ஐவிஎஃப்பு ஐவிஎஃப்லாம் பண்ணுனா சில சமயத்தில் சக்ஸஸ் ஆகுமா, இல்லாட்டி ஆகாமல் கூட போயிடுமா. ஆனால் அந்த ட்ரீட்மெண்ட் பற்றியெல்லாம் க கஷ்டன்றாங்க, எப்படின்னு எனக்கு தெரியல. ஐவிஎஃப் ரைட். முன்னாடி வந்து விலங்குக்கு செஞ்ச மாதிரி கடைசியில் நமக்கும் அதே போல் மனுஷங்களுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த மாதிரி ஒரு கட்டாய சூழ்நிலைக்கு நம்ம வந்திருக்கோம். இதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயம். என்ன பண்ணுறது? அந் எங்கள் எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அம்மாவுக்கு முந்தின தலைமுறையிலலாம் நாலு பிள்ளைங்களாம் ரொம்ப சாதாரணம். இப்போது ஒன்று ரெண்டு பிள்ளைங்க பெற்றுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா பாருங்கள். இது அதை பற்றி இன்னொரு நாளைக்கு பேசுவோம். நன்றி, வணக்கம்.